Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம J M T வியை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க.
நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா சிவசங்கரி அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணது இலந்தை Gemini groups, M M brothers, M Manimaran, Shiyan Karthik, Rishi mobiles, Vijay Anbu வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கியமாக ட்ரீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா சுவிதா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணது இலந்தை ஜெமினி குரூப்ஸ் நண்பர்கள் M M brothers, M Manimaran, Shiyan Karthik, Rishi mobiles, Vijay Anbu மற்றும் அனைத்து நண்பர்கள் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கியமாக ட்ரீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா உபயத்துல்லா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது ஷேக் சல்மான், கேசவன், டைரக்டர் அபிஷேகன் மற்றும் தாவூத் அண்ட் ஆகாஷ், பிரவேஷ் மற்றும் அபிவர்ஷன் போனா மற்றும் M I T final year boys triple E நண்பர்கள் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ உபயத்துல்லாக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கியமாக ட்ரீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். ஹாப்பி பர்த்டே உபயத்துல்லா. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா திரு ஜெயக்குமார் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அன்பு உள்ளங்கள் புல்லட் லாரன்ஸ் அவர்கள் சார்பாக, தமிழ்தான் தேசத்துறை அவர்கள் சார்பாகவும் மற்றும் பொன்னகர் அண்ணாதுரை அவர்கள் சார்பாக, சிறுத்தை சதீஷ் அவர்கள் சார்பாக, வக்கீல் பழனி அப்பன் அவர்கள் சார்பாக மற்றும் காந்திபுரம் விடுதலை அண்ட் வக்கீல் ரகுநாத் அவர்கள் சார்பாக, லாலா குமார் அவர்கள் சார்பாக, அன்குட்டி அலெக்ஸ் அவர்கள் சார்பாக, டேவிட் பெஞ்சமின் அவர்கள் சார்பாக, பிரகாஷ் ஜெயராஜ் அவர்கள் சார்பாக, முல்லை வல்லவன் ராஜ்குமார் பசுபதி முதல்வன் அவர்கள் சார்பாகவும் மற்றும் லியோ அண்ட் சிவநாதன் மற்றும் ஹரிகிருஷ்ணன் அவர்கள் சார்பாக, புல்லட் கார்த்திக், சந்திரமோகன் அண்ட் கமலேஷ் அவர்கள் சார்பாக அண்ட் கவியரசன் மற்றும் திருச்சி மாவட்ட விடுதலை சிறுத்தையில் உள்ள அனைத்து நண்பர்கள் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பத்து ரூபா உங்க சார் பகுமான் முக்கியமாக ட்ரீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா யஷ்வந்த். சிவரந்தவாணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. சரி விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது மூர்த்தி, சரண்யா அண்ட் அகல்யா மற்றும் கோபிகா அண்ட் பிரணாவ் மற்றும் வீரா, பவானி அண்ட் சுரேஷ் அண்ட் தர்ஷினி மற்றும் விஜய் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கியமாக ட்ரீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரசாந்த். ஸோ இவர் வந்து பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ணாங்க. போகிறது அனைத்து நண்பர்கள் அனைத்து ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கியமாக ட்ரீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா பாசமிகு அண்ணன் சமூக நீதி பேரவை தலைவர் திரு ரவிக்குமார் வழக்கறிஞர் அண்ணன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு யாரை விஷ் பண்ண போகிறாங்க ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். அவங்களுக்கு விஷ் பண்ணுறது அவங்க அனைத்து உறவினர்கள் மற்றும் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக விஷ் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வசனம் தேவையில்லை வரலாறு பேசும் பாச மலர் தம்பிகள் அண்ணன் ஏ முருகேசன் அவர்கள் சார்பாக மற்றும் சாம்சாங் அவர்கள் சார்பாக மற்றும் எம் அடைக்கலராஜ் அவர்கள் சார்பாக மற்றும் திமுக மணிகண்டம் ஒன்றிய குறிச்சி நண்பர்கள் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ அண்ணன் அவர்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கிய மஜ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா மித்ரன். ஸோ இவர் வந்து முன்னாடி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. சரி விஷ் பண்ணுறது அம்மா அப்பா மற்றும் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க மாமா கலை மங்கை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் பத்து ரோஸ் உங்கள் சார்பாகவும் அண்ட் முக்கிய மஜ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா கிருபாஷினி. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு யாரெல்லாம் விஷ் பண்ண போகிறாங்க ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா மாமா அண்ட் பிரதர் சிஸ்டர் பெரியம்மா பெரியப்பா சித்தி சித்தப்பா. ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday.